வணக்கம் சேலம் மக்களே, நம்ம தாரமங்கலம் பத்ரகாளியம்மன் கோயிலோட தீர்த்தக்குடா விழா தான் இது. பத்ரகாளியம்மன் சிலைக்கு தீர்த்தக்குடம் எடுத்துட்டு வந்து தெளிக்கிறது தான். பெரியம்பட்டியிலிருந்து எல்லா கூட்டமா சேர்ந்து யானை, ஒட்டகம், குதிரை, மாடு எல்லாமே வந்திருந்தது. சிவன் வேஷம், பார்வதி வேஷம், நிறைய வேஷங்கள் கட்டி ஆட்டமான ஆட்டம் ஆடி மேல தாள சத்தங்களோட சேர்த்து கூட்டிக்கிட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சிலம்பாட்டம் ஆயிரக்கணக்கான மக்கள் தீர்த்த குடம் எடுத்துக்கிட்டு ஊர்வலமா வந்து தாரமங்கலம் கைலாசநாதர் பஸ் ஸ்டாண்டு பக்கம் வந்து பஸ் ஸ்டாண்டை சுத்திக்கிட்டு போய் கண்ணனூர் மாரியம்மன் கோயில் வழியாக திருமுட்டி அண்ணா சாலை வழியா வந்து அண்ணா சாலையிலிருந்து நம்ம பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம பத்ரகாளியம்மன் சிலை மேல தீர்த்தத்தை தெளிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம பத்ரகாளியம்மனோட தீர்த்த கூட திருவிழா இது. அடுத்தது 30/11/2025 இந்த ஞாயிற்றுக்கிழமை மகா கும்பாபிஷேகம் நடைபெற போகுது. அதுக்கு எல்லாமே வருக வருக வரவேற்கிறேன். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் ரூட் வழி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் பழைய வீடியோலயே ரூட் வழி எல்லாமே காமிச்சிருக்கேன். இருந்தாலும் இந்த இதுலயும் வழி காமிக்கிறேன். நம்ம தாரமங்கலம் டு நங்கவள்ளி போற ரூட்ல அண்ணா சாலைக்கு பக்கத்தாலேயே அப்படியே ரைட் சைட்லயே இந்த கோயில் போற வழி இருக்கும். அது.